கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஜூலை மாதத்தின் முதல் தேதியிலே தேவ சமூகத்திலே வாக்குத்தத்த வசனத்தை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 13வது வசனம், 17வது வசனத்தை வாசிப்போம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். இந்த மாதத்திலே கர்த்தர் விரும்புகிற காரியம் ஆண்டவரோடு நாம் நெருங்கி இருக்க வேண்டும் என்கிறதை அதிகமாக இந்த வசனத்திலே ஆண்டவர் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான பரிசுத்த ஆவியானவர் சாலமோன் ஞானி மூலமாக இந்த வசனத்தை நமக்கு தருகிறார். இதில் நாம் பார்க்கிற காரியம், நீ தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்கிறதை ஆண்டவர் நம்மிடத்திலே அதிகமாக வலியுறுத்துகிறார். அப்ப நம்முடைய ஆண்டவருக்கு பயப்பட வேண்டும் என்று சொன்னால் முதல் காரியம் தீமையை நாம் வெறுக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து வேதத்திலே சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் பரிசுத்தம் உள்ள தேவன், கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர், உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற மகா பரிசுத்தமுள்ள தேவன், அப்படி சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தீமையை வெறுத்து. தீமையை வெறுப்பது நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு காரியம். அப்படி தீமை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை சிநேகிக்கிறார். முதல் இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்தி நடைமுறை வாழ்க்கையிலே வரும் பொழுது இங்கு 17வது வசனத்திலே என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவரை நாம் சிநேகிக்கிற அந்த ஒரு அடுத்த ஒரு நிலைமையிலே கர்த்தர் நம்மை கொண்டு செல்கிறார். ஆண்டவரை சிநேகிப்பது என்று சொன்னால் நம்முடைய நண்பரிடத்திலே எதையும் மறைக்க மாட்டோம். நம்முடைய நண்பரிடத்திலே எந்த காரியத்தையும் நாம் மறைக்க மாட்டோம். எந்த நம்முடைய பெற்றோரோ நம்முடைய சகோதர சகோதரிகள் யாரிடத்திலே சொல்ல தயங்குகிற காரியத்தை நம்முடைய சிநேகிதரிடத்திலே நாம் மறைக்காமல் அதை ஷேர் பண்ணுவோம். ஆண்டவர் அதே அப்படிப்பட்ட ஆழமான உறவை தேவன் விரும்புகிறார். அந்த உறவு என்ன? என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன். ஆண்டவரை சிநேகிக்கிறேன் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் அதிகாலையில் ஆண்டவரை தேடுகிற அனுபவம். அதிகாலையில் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த 20வது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படி அவர்கள் களஞ்சியங்களை நான் நிரப்பும்படி. என் ஆண்டவரை நாம் சிநேகிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படியாக நம்முடைய களஞ்சியங்கள், களஞ்சியம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஸ்டோர் ரூம், நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறார். விசேஷமாக நம்மை ஞானத்தினால நிரப்புகிறார், அறிவினால புத்தியினால நிரப்புகிறார், கிருபைகளினால நிரப்புகிறார். அவரே நம்முடைய சிநேகிதராக ஆண்டவர் வந்து நம்மோடு கூட வாசம் செய்கிறார். ஆண்டவர் இந்த மேலான ஒரு பாக்கியத்தை நம்முடைய வாழ்க்கையில தந்திருக்கிறார். இந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நம்முடைய உலக நண்பர்கள் நம்மை பல நேரங்களிலே நம்மோடு நன்றாக அன்பாக இருக்கலாம். சில நேரம் சில கருத்து வேறுபாடுகளினால் அவர்கள் பிரிந்து செல்லலாம். ஆனால் ஒரு காரியம், ஆண்டவரை நாம் சிநேகிக்கும் பொழுது என்றைக்கும் ஆண்டவர் கைவிட மாட்டார். நம்முடைய பாவங்களை மன்னித்து அவர் கடலின் ஆழங்களில் அவர் போட்டு விடுகிறார். மீண்டும் அதை அவர் நினைக்கிற தேவன் அல்ல. ஆண்டவர் நம்மை அதிகமாக பாசம் காட்டி, நேசம் காட்டி அவர் நம்மை சிநேகத்தை வெளிப்படுத்துகிறார். எப்படி வெளிப்படுத்தினார்? சிலுவையில சிந்தின இரத்தத்தின் மூலமாக, சிலுவையில சிந்தின இரத்தத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். அந்த பெரிய ஒரு மீட்பை நமக்கு தந்திருக்கிறார். இந்த மீட்பின் மூலமாக நமக்கு கிடைத்தது பெரிய ஒரு பாக்கியம், பரலோக பாக்கியம். இந்த பரலோக வாழ்க்கையை நாம் அனுபவிக்கும்படியாக, சுதந்தரிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறார். அன்பு இந்த நாளிலே உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு தகப்பனே, நாங்கள் தீமையை வெறுத்து ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற பயத்திலே வளர, ஆண்டவரே உம்மை சிநேகிக்க, ஆண்டவரே அப்பா அதிகாலையில் தேடி உம்மை கண்டடைய, ஆண்டவரே உம்முடைய அப்பா ஆசீர்வாதத்தினால நிரப்பப்பட உதவி செய்யுங்கப்பா. கிருபையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். மனதார ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.